வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதாம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer. முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லும்போது மனதில் ஒரு பெரிய ஆனந்தம், பெரிய திருப்தி வருது. ஏன் அப்படின்னா, நான் எங்கே போகும்பொழுதும் சார் நீங்கள் சொன்ன அந்த முருகர் கோயில் நான் போயிட்டு வந்தேன் சார், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வரேன், அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவர் சொல்கிறார், சார் நீங்கள் டிவியில் Magesh Iyer தான் சார். ஆமாம் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், சார் நீங்கள் சொன்ன உடனே முருகர் கோயிலுக்கு போனேன், லைஃப்பில் வந்து வேலை இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் முருகர் கோயிலுக்கு ரெகுலராக சிறுவாபுரி வந்து போயிட்டு வந்தேன். திருமணத்துக்கு காசு கிடையாது, வேலை இல்லை, ஆனால் பார்த்துட்டிங்கன்னா கல்யாணமெல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப வருத்தப்பட்ட முருகப்பெருமான் மூணையுமே சக்ஸஸ் பண்ணி கொடுத்தார். காசு எனக்கு தெரிஞ்சவர் மூலமாக ஒருத்தர் கிடச்சிது, வேலை எனக்கு அதே மாதிரி கிடச்சிது, எனக்கு நல்ல மாற்றம் வந்து லைஃப்பில் கிடச்சிது சார். திருமணமும் நடந்துடுச்சு சார். இது எல்லாமே முருகனுடைய அனுகிரகம் சார். நான் வந்து தொடர்ந்து சிறுவாபுரி போயிட்டு வந்தேன் சார், 9 வாரம் போயிட்டு வந்தேன், மிகப்பெரிய மாற்றம் வந்து என் லைஃப்பில் நடந்தது சார் அப்படின்னு சொன்னார். உண்மையாகவே அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஒரு காரில் ஏறி உட்காந்த ஒரு இடத்துக்கு போய் அவர் வந்து உள்ள வேல் வச்சுருந்தார். என்னை பார்த்த உடனே ஒரே ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து சொன்னார், சார் நீங்கள் சொல்லி தான் சார் வேல் எடுத்து வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு ஒரு பெரிய மாறிடுச்சு சார், சொந்தமாக கார் வாங்கி இப்போ வந்து நான் ஓட்டின்னு இருக்கேன் சார், இன்னொரு கார் எடுக்கலான்ட்டு இருக்கேன், எனக்கு இனிமேல் எல்லாமே பாசிட்டிவ் தான், நீங்கள் வந்து பேசுனீங்களே எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் சார், நான் அடுத்த கார் கண்டிப்பாக எடுக்க போகிறேன் சார். நான் வந்து ரொம்ப எல்லாரும் குடும்பத்தில் கிண்டல் கேலி பண்ணிட்டு இருந்தாங்க என்ன, இப்போ நான் ரொம்ப நன்னா இருக்கேன் சார்னு சொன்னாங்க. இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய திரு அனுகிரகத்தில் இத்தனை பேருக்கு இத்தனை விஷயங்கள் சாத்தியமாகுது. அவருடைய அந்த பக்தியில் இத்தனை பேர் ரொம்ப நன்னா இருக்காங்க. அதே மாதிரி உலகத்தில் எங்கே போனாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் நான் சந்திக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியது, சார் நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குது, நான் வந்து அதை கடைபிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இறைவனுக்கு தான் சேரும்னு சொல்லி சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த காசி யாத்திரா ஏற்கனவே ப்ரீமியமாக போட்டிருந்தது, இப்போ எல்லாத்துக்கும் அஃபோர்டபுளாக நம்ம போடணும்னு சொல்லிட்டு ஜூன் மாதம் அதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப அதிகமான புக்கிங் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு 10 20 நாள் 25 நாளுக்குள்ளே எல்லாமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி அதனால் இப்போவே புக் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. சரி, இன்றைய நாள் நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பஞ்சாங்க குறிப்புகளில் 16-3-2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம் காலை 11:27 வரை, பின்பு சித்திரை. இன்றைய திதி த்விதியை மாலை 4:35 வரை, பின்பு திருதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. கும்பராசிக்கு சந்திராஷ்டம நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்னைக்கு வந்து சுபமுகூர்த்த நல்நாள், ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு ரொம்ப உகந்த தினம். ஆக இன்றைய தினத்தில் அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்குது. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு பிள்ளையார மனசார பிரார்த்தனை பண்ணுறதும், குரு பகவானை வேண்டிக்கிறதும், ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு நாளில் வந்து சந்திராஷ்டமம் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்ப்போம். இன்றைய 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு சில முடிவுகள் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து இது சரி இது தவறு அப்படிங்கிறது மனசே ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப வருஷமாக நீங்கள் அதன்படி கேட்டு இது சரி இது தவறுங்கிறதுல ரொம்ப அழகாக எடுத்து செயல்பட்டுட்டு இருக்கீங்க. நிச்சயம் நல்ல பலன்கள் இருக்குது. நீங்கள் யாராவது பாருங்களேன், இந்த மருத்துவ உதவி இல்லைன்னா ஒரு நபர்களை சந்திக்க அந்த இந்த ஐ டு ஐன்னு சொல்லுவாங்கல்ல, டக்குன்னு ஒரு பார்வை பார்ப்பாங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க நீங்களே. இல்லை இந்த இடத்துக்கு போனேன் இப்போவோ போன மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். அன்பானவர்கள் பிரியமானவர்கள் எந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மைண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஆனந்தத்தில் இருந்துட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்பானவர்கள் பிரியமானவர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம், இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட ரொம்ப ஒற்றுமையாக கூடக்கூடிய தினமாக இருக்கும். எப்போவாவது நல்லா கவனித்து பார்த்தா நமக்கு தெரிய வருது, நம்ம ஃபேமிலி இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தால் பரவாயில்ல, யாராவது கூட பேசி யாராவது வந்தாங்க அவங்க முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு இருந்தா ரொம்ப அழகாக பேசினா உடனே சண்டை வந்துடுது சார், ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த மாதிரி நடக்கிறதே அப்படின்னு நிறைய மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் யோசிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, வாகனத்தில் போகும்போது இப்போ முன்னாடி போய் அங்கே போய் ஏறிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் ஏறிப்பாங்க. வீட்டில் வந்தாங்கன்னு சொன்னால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க, அவங்க பார்த்துட்டு அப்படியே பேசாமல் இருப்பாங்க. இதெல்லாம் பெரியவர்கள் கற்றுக் கொடுத்தது. ஏன்னா அவங்க முன்னாடி காண்பிச்சோம் அப்படின்னு சொன்னால் அது திருஷ்டியாக மாறிடும். அதனால் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது நிறைய உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது வீடு, உங்களுடைய அன்பில், அதே மாதிரி பொருட்களில், அதே மாதிரி உங்களுடைய சில பண விஷயங்களில் ரொம்பவுமே கவனமாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பழைய பொருட்களை கொடுத்து புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நல்லதை நடத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு சிறு விஷயங்களில் நிறைய யோசித்து செயல்படுவேன். பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம். நாள் பத்துறதில்லை சார், ஓடிண்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்தில் யோசிப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன்கள் அடைக்க முடியாதவர்களுக்கு யாராவது ஒருத்தர் மூலமாக உதவிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் யோசித்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்றைய தினத்தில் வெளிநாடு வெளியூர் பாஸ்போர்ட் விசா டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம். ஜூஸ் சம்மந்தமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, இளநீர் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, தண்ணீர் சம்மந்தமாக தண்ணி கேன்லாம் இது பண்ணுறாங்க. அதுமாதிரி கடல் துறையில் இருக்கிறவங்க, நேவியில் இருக்கிறவங்களுக்கு, மீனவர்களுக்கு மீன் சார்ந்து இது பண்ணுறவங்க ரொம்ப இன்றைய தினத்தில் நினச்ச விஷயங்கள் அனுகூல்யமாகும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள்லாம் தீரும். சண்டை போட்டவா ஒற்றுமையாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கவனமாக இருக்கணும். மறைமுக எதிரிகள் இன்றைய தினத்தில் இருப்பாங்க. இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாட்டோடு சேர்ந்து முருகர் வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் அற்புதமான வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் பற்றி தான் நிறைய சிந்திப்பேன். இப்படியே போயிட்டுருக்கு, ஒரு மாற்றமே லைஃப்பில் கிடைக்காத ரொட்டீனாக இந்த மாதிரி ஒரு எனக்கு இது ஒரே குழப்பமாக இருக்குங்கிற மாதிரி நிறைய எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். ஒரு பொருளை எடுத்துன்னு வாங்கிட்டு வந்துடுவேன், இது எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க ஐயையே அப்படின்னு யாராவது சொன்னால் நான் போய் மாற்றிட்டு வந்துடுறேன். இதே ஃபஸ்ட்டே சொல்லியிருக்க வேண்டியதை நான் தான் அமிச்சேன்ல, நான் பார்க்கல இல்லைன்னுவாங்க. நான் போய் மாற்றிட்டேன், எனக்கு பிடிக்கல, இல்லைன்னா இனிமேல் இது யூஸ் பண்ணல, அந்த பொருளை வாங்கி அப்படியே போட்டுருவேன், இல்லைன்னா போய் மாற்றிட்டு வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் பல விதத்தில் யோசிப்பீங்க. அதாவது யோசித்து ஒரு தீர்வு எடுத்தாலும் மற்றவங்களுக்காக சில விஷயங்கள் இன்றைக்கி மாற்றக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. கார் விற்பனை ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, பைக் ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, பேட்டரி சம்மந்தமான கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடை நடத்திட்டு இருக்கோம், ஃபுட்டு ரெஸ்டாரண்ட்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினத்தில் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரும். இந்த குடோன்ஸு, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தரக்கூடியதாக இருக்குது. சினிமா வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சில முயற்சிகள்லாம் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் படிக்கலாம். அதே மாதிரி சில சில கோர்சஸ் எல்லாம் ஆன்லைனில் படிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அஸ்ட்ராலஜராக இருந்துட்டு இருக்கவங்க, சாஸ்திரம் படிச்சுட்டு இருக்கவங்க, வேத பண்டிட்டாக இருந்துட்டு இருக்கவங்க, ஸ்கூலில் டீச்சராக இருந்துருக்கவங்க, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும், அது பெருசாக எடுத்துக்காதீங்க. ஃபேமிலியில் கொஞ்ச நேரம் விட்டு பிடிச்சா அதுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இன்றைய தினத்தில் கிருஷ்ண பகவான் வழிபாடு, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரேன்னு கிருஷ்ண ராம வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா பணம் பொருள், அதுமாதிரி பிரயாணம், மூன்று விஷயங்களும் உங்களுக்கு சாத்தியமாக நடக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி யோசிப்பீங்க. அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவீங்க. இன்னைக்கு ஏதாவது செல்லிங், அதாவது பொருள் கடை வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பொருள் சேல்ஸ் பண்ணுறவங்க டார்கெட்டை 100% முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொன்றாக கணக்கு போட்டு ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களில் பெரியவங்ககிட்ட பேசுறது எப்படி, சின்னவங்ககிட்ட பேசுறது எப்படி, இவங்ககிட்ட பேசுறது எப்படி அப்படிங்கிறதை ரொம்ப அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய தினம். சில நேரம் டக்குன்னு யாராவது டென்ஷன் ஆக்குவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாவீங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம். கான்ட்ராக்ட் பேஸில் ஏதான ஒரு விஷயத்தை பண்ணணும்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சில முயற்சிகள்லாம் எடுத்து யோசித்து பார்த்து சரி இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்றது ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம். கம்ப்யூட்டர் சம்மந்தமான துறைகளில் இருக்க, ஐடியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி டெலிகாமில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக. ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் என்னடா லைஃப்பில் கஷ்டம்னா இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான், மன ரீதியான வருத்தத்தை கொடுக்குறானே, எனக்கு மாறுதல் இருக்காதா? கண்டிப்பாக மாறுதல் இருக்கும். நீங்கள் வேணா பாருங்கள். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு அம்பாள் வழிபாடு தான் இன்றைய தினத்தை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நேயர்களுக்கு நல்லது நடக்குங்க. பிரயாணம், சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் இருக்குது. யாராவது என்னது அப்படின்னு கேட்டால் என்ன எங்கிட்ட கோச்சிக்கிறீங்க, ஓ நீங்களுமா, சரி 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 சரி, எதுக்கு இப்போ இப்படி இருக்கேன்னு இல்லை அப்படின்னு யாராவது யதார்த்தமாக சொன்னால் கூட உங்கள் மனசு வந்து அந்த மாதிரி தோணும். ரொம்ப அப்படியே எல்லாரும் லைஃப்பில் இப்படி இருந்துட்டு இருக்கா, எல்லாம் செல்ஃபிஷாக இருந்துட்டு இருக்கா, ச்சே என்னடா அது இப்படி ஒரு நான் என்னத்தை பண்ணினேன் நான் அப்படிங்கிற யோசனை, எதை எடுத்தாலும் தப்புன்னு சொல்கிறாள் எல்லாருமேங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்படி கிடையாது, மாறிடும். கார்மெண்ட்ஸ் துணி கடை வச்சுட்டு இருக்கவங்க, கார்மெண்ட்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கவங்க, பொட்டிக் வச்சுட்டு இருக்கவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, நூல் சம்பந்தமான பஞ்சு சம்பந்தமான வியாபாரம், அட்டைப்பட்டி சம்பந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்ற ஒரு கம்பெனி சிஇஓ மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரும். கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவம் தாங்க ஒரு பெரிய பாடம். கூடிய சீக்கிரம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் யாரெல்லாம் கிண்டல் கேலி பேசுகிறாங்க, நல்லது சொல்கிறா கெட்டது சொல்கிறாங்கிறத பார்த்து புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய செயல்பாடுகளே மாறிடும். வேணா பாருங்க, ஃபியூச்சரில் கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு ஒரு புது மாற்றங்கள் நிகழக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் மற்றவங்க கிட்ட கோவிச்சுக்காதீங்க, எதையுமே ரொம்ப மனதளவை எடுத்துக்காதீங்க. இன்றைய தினத்தில் தன்வந்திரி பகவான் வழிபாடு உடல் ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடுங்க.
சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்துக்கு இன்றைய தினத்துல சம்பாதிக்கிறோம், செலவாயிடுறது. சில விஷயம் பார்த்தீங்கன்னா செலவுக்கு வேண்டியதே சம்பாதிக்கிறோம். சில நேரம் சேர்த்து வைக்க முடியறது, கடைசியில் 4 நாள் வரல, திருப்பி அதை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கேன். அப்பா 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 என்ன இது? கடவுள் காசை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அப்படி நன்னா இருக்கிற மாதிரி இருக்கு, டவுன் ஆயிடுறது அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் இருக்கும், மாறிடும், கவலையப்பட வேண்டாம். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூல்யமாக இருக்கும். யாராவது வெளிநாடுக்கு போயிட்டு வந்தால் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவா, பர்ஃப்யூம் வாங்கிட்டு வருவா, இதை வாங்கிட்டு வாங்களே அதை வாங்கிட்டு வாங்களேன்னு சொல்லுவேன். ஃபோன் மாற்றலாமா, ஃபோன் வேறு அடிபட்டு கீழே விழுந்துட்டே இருக்கேன், கிராக் ஆகிட்டே இருக்கேன், ஃபோன் மாற்றலான்னு நினைக்கிறேன், இந்த சிஸ்டம் மாற்றலான்னு நினைக்கிறேன். இப்படி அதிகமான ஏதோ ஒரு செலவுகள் வந்து இருந்துட்டு இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். அது பரவாயில்ல, எதுவுமே நல்லதுக்கு தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட செயல்படுவீங்க. பாசிட்டிவாக எடுத்துப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பெரியவங்ககிட்ட கோவிச்சுக்கிறது, அப்பாட்ட கோச்சு, சித்தப்பாட்ட, பெரியப்பாட்ட. சப்போஸ் அவங்க என்ன சொல்ல வராமல் பேசாமல் இருங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறது. சில நேரம் செல்ஃபோனில் ஏதாவது கேட்டால் தெரியாமல் தானே கேட்குறா இல்லையா? நம்ம எத்தனையோ தெரியாமல் கேட்டிருக்கும் போது அவங்க பதில் சொல்லியிருப்பா. அப்போ தெரியாமல் கேட்கும்போது அவங்கள திட்டுறது, இந்த மாதிரி இருக்க வேண்டாம். அது மனைவி, கணவன், அப்பா, அம்மா, பெரியப்பா, சித்தப்பா யாராக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் பேசினா நிச்சயம் அவங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா சொல்லி கொடுத்தா புரிய வரும். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கும். அதே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் போகிறது, அது பெல்ட்டு மாட்டாமல் போகிறது, வண்டியோட புக்ஸு கையில் இல்லாமல், இன்சூரன்ஸோட இல்லாமல் இருந்துட்டு இருக்க, லைசன்ஸ் எடுக்காமல் போகிறது, இந்த மாதிரி தப்பு நம்ம பேரில் வச்சுட்டு மற்றவாளை குறை சொல்லக்கூடாது. அரசாங்கம் சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நிறைய ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணிட்டேன்னா இந்த நாள் உங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் நல்ல நாளாக மாறும். சிம்மராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு கூடி வரும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். யாரையும் ரெஃபரன்ஸுக்காக பயன்படுத்தாதீங்க. அதனால், ஏன்னா அது நடக்காது. அதனால் யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது இந்த விஷயத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் சிவ வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடும் மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு, கன்னிராசிக்கு இன்னைக்கு டைம் நன்னா இருந்ததுன்னு வைங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு ஓஹோ ஆ பிரமாதம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். டைம் நன்னா இல்லைன்னா இன்றைய தினத்தில் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஓரத்தில் உட்காந்து அப்படியே யோசிப்பா, என்ன ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவா. இல்லைன்னா சும்மா இருக்கிறது ஏதோ ஒரு குறை சொல்லுவா. இப்படி தான் உங்கள்கிட்ட கேட்டுட்டே இருக்க பத்தியா, டென்ஷன் பண்ணுற பத்தியா, டார்ச்சர் பண்ணுற பத்தியா, இதான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி யார் சமாதானம் சொல்ல வராலோ அவளையே திருப்பி திட்டுவேன். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஜாதகம் நல்லா இல்லை, தசாபுத்தி நல்லா இல்லைன்னு இப்படி ஜாதகம் சூப்பராக இருந்தது, தசாபுத்தி சூப்பராக இருந்ததுன்னு இன்றைக்கி ஐடியாஸ் பாருங்கள்.
பிரமாதமான ஐடியா. ஐயோ புது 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 ஐடியாலாம் வரும். நினச்சதெல்லாம் அப்படியே ஜம்முன்னு நடக்கும். அந்த மாதிரிலாம் இன்றைய தினத்துல நிறைய விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினம் அப்படி ஏற்படுறது இல்லையா? அதனால இன்றைய தினத்துல பார்த்து யோசித்து செயல்பட்டெல்லாம் மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண காரியங்கள் மற்ற விஷயங்கள்லாம் மத்தியானத்திற்கு மேல சாத்தியமாகும் இன்றைய தினத்துல. இன்றைய தினத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான தெய்வம் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்பாள் வழிபாடு, மூகாம்பிகை வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல வேலை வாய்ப்பு கூடி வரும். நிறைய விஷயங்கள், பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாளா இருக்கும். இல்லை சார், அதுக்கு தடங்கள் வர மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் என்கிட்ட நடந்துட்டு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு, அது தெரியுமா அப்படின்னு கேட்டால் வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவாளுடைய ஜாதக இன்ஃப்ளூயன்ஸ் வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நாள் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். இன்றைக்கி பொலிட்டிக்கலில் இருந்துட்டு இருக்கிற நிறைய சந்திப்புகள் நம்ம என்னமோ யதார்த்தமாக எடுத்துருவோம், ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். அதே மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அட்லீஸ்ட் பார்த்துட்டோம்னா கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுத்து சில காரியங்களை எடுத்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. கேமரா சம்பந்தமான தொழில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, வீடியோகிராஃபராக வீடியோ கவரேஜ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் பத்திரிகையில் வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, பாட்டு சொல்லி கொடுத்துருவோம், ஆன்லைனில் பாட்டெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். ஏதேனும் இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அதிர்ஷ்டத்தை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்கு இன்றைய தினத்துல லாபங்கள் உண்டு. நினைச்ச காரியத்தை சாதிப்பேன், நல்லது நடக்கும். திருமண காரியம் வெற்றி கொடுக்கும். சில முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சொல்ற கருத்து அவ சொல்ற கருத்து டிஃப்ரெண்டா இருக்கும். கொஞ்சம் ஃபைட் எல்லாம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆமா நீங்க சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு அவ சொல்லுவா. இல்லைன்னா நீங்க அவளுடைய வழிக்கு போயிட்டு நான் சொன்னது சரிதானே அப்படின்னு திருப்பி உங்களுடைய விஷயத்தை கொண்டு வருவேன். அந்த மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதுரியம் கூடி வரும். நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். வண்டி வாகனம் புது விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணனா வாழ்க்கை பூரா மறக்கக்கூடாதுங்கிற எண்ணம். ஞாபகம் இல்லைன்னு நினச்சிருந்தா ஞாபகம் வச்சுக்கிறா.
அப்படின்னு சந்தோஷப்படுவேன். லைப்ரரியில் ஒர்க் பண்ணுறவா, புஸ்தக சம்பந்தமான ஸ்கூலில் காலேஜெல்லாம் ஒர்க் பண்ணுற அருமையான பலன்கள் கூடி வரும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணம் இன்னைக்கு லாபமாக இருக்கும். அப்பா கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும், கொஞ்ச நேரத்தில் அது மாறிடும். மாமனார்கிட்ட கருத்து வேறுபாடு வரும், கொஞ்ச நேரத்தில் அது மாறிடும். அவள் சொல்கிறது தான் கரெக்ட், நம்ம கோவப்பட்டு திட்டிட்டோம், பேசிட்டோம், தப்பு அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அதே மாதிரி அரிசி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை பொருட்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதில் ஹோல்சேல் ரீட்டைல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்க, நட்ஸ் ஸ்பைஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் உண்டு. பிக்கிள் பிஸ்னஸ், ஊறுகாய் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புது புது ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அதே சமயத்தில் இப்போது இந்த ஹோம் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த தலைக்கு டை, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நேச்சுரலாக தயாரித்து அதை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. இன்வெஸ்டர்ஸ்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யங்ஸ்டர்லாம் இன்வெஸ்டர்ஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக படிப்பு, காலேஜ் சேர்த்தணும், போய் ஹாஸ்டலில் இருந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வெற்றி ஆகும். வேணா பாருங்கள், நிச்சயம் வெற்றி ஆகும். விருச்சிகராசி என்பர்கள் மனதை மட்டும் ஸ்ட்ராங் ஆக்கிண்டா போதும். இன்றைய தினத்தில் நவக்கிரக வழிபாடு துணை நிற்கும் வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மன ரீதியான ஸ்ட்ராங் கம்மியாக இருக்குது. இன்னும் மனசை ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு விஷயத்தை போய் அது நடக்கலைன்னா போச்சு, எல்லாம் போச்சு. அது எனக்கு அப்படிதாங்க, அதுதான் என்ன அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் அப்படி இருக்கக்கூடாது. மனசை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு கொடுக்கலன்னா நாளைக்கு திருப்பி காசு கொடுத்து தான் ஆகணுங்கிற ஒரு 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 ஸ்ட்ராங் மனசில் வச்சுக்கணும். எனக்கு என்ன வேலை இல்லைன்னு கண்டிப்பாக வேலை இருக்குங்கிற ஒரு ஸ்ட்ராங் வச்சுக்கணும். இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு சில காரியங்கள் எடுத்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது தடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நன்மை நடக்கும். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பிரயாணத்தை தவிர்த்துக்கோங்க. அவசியம் அனாவசியம் பார்த்து அதுக்கப்புறம் செயல்படுறது. தொழில் டக்குன்னு டிசிஷன் எடுக்காதீங்க. பெரியவங்ககிட்ட கேட்டுடுங்க, இல்லை அவாட்டை விட்டுடுங்க. அதை அவ கண்காணிச்சுட்டு இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல பூஜா ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறோம், வேஷ்டி சம்பந்தமான கோயில் முன்னாடி கடை, பூக்கடை எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மிகப்பெரிய நிறுவனம், டைல் சம்பந்தமான, மார்பிள் சம்பந்தமான, கிரானைட் சம்பந்தமான பிஸ்னஸ், குவாரி எடுத்து நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்துல தனுர் ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். மகர ராசி நண்பர்களே, நிறைய உழைப்பு இருக்கும், நிறைய யோசனைகள் மனசுல இருக்கும். இது பண்ணலாம், அது பண்ணலாம், அப்படி ஆகும், இப்படி ஆகும், பல விதமான சிந்தனைகள். சார் 1 2 சிந்தனை இருந்தால் பரவாயில்ல சார், பாப்பா 2000 சிந்தனை மனசுல இருந்துட்டு இருக்கு சார் அப்படிங்கிற எண்ணங்கள் மனசுல ஓடின்னு இருக்கும். நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது சந்திப்பு நன்னா இருக்கும். காலை வேலைகள் 11:47 எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க. இன்றைய தினத்துல மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற யோசனைகள் வச்சுக்கோங்க. சாயந்தரம் நேரம், மத்தியான நேரமெல்லாம் பிரயாணத்தை தவிர்த்துங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேர்த்த சந்திக்கிங்க. மத்தியானத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் சந்திச்சுறது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி நேயர்களுக்கு.
மற்றபடி இன்றைய தினத்தில் ஏதேனும் ஒரு புது விஷயங்கள் எல்லாம் காலை நேரங்களில் எடுத்து பண்ணிருந்தா உங்களுக்கு சக்ஸஸ் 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 ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாணத்துக்கு போகிறது, ஃபங்க்ஷனுக்கு போகிறது, விசேஷங்களுக்கு போய் எனக்கு பாரு ரெஸ்பெக்டே கொடுக்கல பாரு, பேசவே இல்லை, முன்னாடி பார்க்குறா, இப்படியே நடந்து போகிறா, அப்படி பேசவே இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் வரும் இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கும். வைராக்கியம் தாங்க. இந்த வைராக்கியம் உங்களை நிறைய விஷயத்துக்கு காப்பாற்றிருக்கு, இனிமேலும் கண்டிப்பாக காப்பாற்றும். மகர ராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல உங்களுக்கு வழிபாடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல நன்னா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அவசியம் அனாவசியம் பார்த்து செயல்பட்டுக்கிறது நல்லது. நம்ம யதார்த்தமா நான் கருத்துக்கள்லாம் சொல்லுவேன், எப்படி இருக்கு சாப்பாடு, இதில் உப்பு இருந்தால் நல்லா இருக்கும், இதில் காரம் கம்மியாக இருக்குது, இதில் இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நம்ம என்ன யதார்த்தமாக சொல்லுவேன், அவளுக்கு அது தப்பப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேசும் பொழுது சற்று கவனமாக இன்றைய தினத்தில் எடுத்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணம் வேண்டாம், அவசியம் அனாவசியம் பார்த்துக்கோங்க. மற்றவங்க காசிப்ஸ் பேசுகிறத பெருசாக ரசிக்காதீங்க. அதே சமயத்தில் ரொம்ப வருத்தக்கூடிய சில விஷயங்களை எடுத்து செயல்படுத்தாதீங்க. யாராவது மனசை கஷ்டப்படுத்தினா கூட சரி, இன்னைக்கு அவளுக்கு டைம் சரியில்லையா இல்லை நமக்கு சரியில்லையா சரியில்லைன்ட்டு அப்படி விட்டு கொடுத்து போயிருங்க. நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் முடிவெடுப்பதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல சிவபெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மீனராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல நல்ல நாள். நிறைய விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். பண வரவுகள் கொடுத்துரும். இன்றைய தினத்துல திருமண காரியம் கைகூடி வரும். நல்லவர்களை சந்திப்பு மன திருப்தி தரும். வேலை இல்லாத வாழ்க்கை வேலை கிடைக்கும். ரெஸ்டாரண்ட், ஹோட்டல், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நன்னா இருக்கும். புது புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர்த்த சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புது விஷயங்கள்லாம் மனசில் நடக்கும். பண வரதுல எப்படியும் சம்பாதிச்சிருங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, புது ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்க, டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி சர்ஜனாக இருந்துட்டு இருக்கவங்க, ஆர்த்தோ சம்மந்தமான டாக்டர், ஹாஸ்பிட்டல், கிளினிக்கெல்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. புது வாய்ப்புகள் தேடி வரும். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம், புது விஷயம், இதெல்லாம் உங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாராவது சந்திப்பால் அவள் ஒரு ஐடியா கொடுப்பா, அது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இன்றைய தினத்தில் அற்புதமாக தோணும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான தினம். மீனராசி நண்பர்கள், இன்றைய தினத்துல முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. 12 ராசிக்குண்டான பலன்கள் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான சில விஷயங்கள், ஏகாதச ருத்ரான்னு பேர். அதாவது நம்மளை காக்கக்கூடிய ஒரு சில விஷயம். மனசுல ரொம்ப பயம் இருக்கும் பொழுது, ஒரு தடுமாற்றம் இருக்கும்போது, முடிவெடுக்க முடியாத போது, ஏதோ ஒரு விதமான ஒரு திருப்தி இல்லாத பொழுது இந்த மந்திரத்தை, இந்த வாக்கியங்களை படிச்சு, அதாவது இந்த சுவாமியினுடைய பேரை சொன்னாலே ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அது உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப அற்புதமான இது. நீங்கள் அழகாக பேப்பர் பேனா வச்சு எழுதிக்கோங்க. 11 ருத்ராஸ், அதாவது 11 ருத்ரர்களுடைய பேர், அதாவது ஃபார்ம் ஆஃப் சிவாஸ்ன்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய சிவபெருமானுடைய ஃபார்ம். நீங்கள் இதை இந்த அவருடைய பேரை சொன்னாலே போதும், உங்களுக்கு அப்படி ஒரு கண்ணை மூடி ஃபீல் பண்ணி பாருங்கள், உடனே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அற்புதமான இந்த 11 பேர்களில் நம்ம வந்து கபாலி அப்படிங்கிற நாமம், அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பிங்கலா, அடுத்தது பீமா, விரூபாக்ஷா, விலோகிதா, அடுத்தது அஜீஷா, அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா சாசனா, சாஸ்தா, ஷம்பு, சண்டா, அதுக்கப்புறம் துருவா. இந்த ஏகாதச ருத்ரா, 11 ருத்ராஸ் இந்த நாமத்தை கேட்குறதும் இந்த நாமத்தை சொல்கிறதும் ரொம்ப விசேஷம். இதை நான் சொன்னதை ஒரு வேளை வேகமாக சொல்லிட்டேன்னா திருப்பி அதை போட்டு கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரம். சொன்ன உடனே அப்படியே கண்ணை மூடி ஃபீல் பண்ணி பாருங்கள். நான் சொன்னது ரொம்ப வேகமாக சொன்னேன், because of time. அதனால் நீங்கள் வந்து இதில் இந்த மந்திரத்தை அப்படியே மெதுவாக அப்படி சொல்லி பார்த்து அப்படியே கண்ணை மூடி ஃபீல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.